ரோகிணி கூடி சீக்கிரம் விஜய் கையால் செம்ம பல்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு லைக் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கோவமாக காவேரி விஜய் கிட்ட கேட்க உடனே விஜய் நான் உன்னை டைவர்ஸ் பண்ணவன் உனக்கு தோணுதான்னு சொல்லி விஜய் கேட்குறாங்க. அதுக்காக தானே அட்வொகேட்டை வர வச்சு நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்டை பற்றி பேசியிருக்கீங்க, என்கிட்ட சைனும் வாங்கியிருக்கீங்க. காவேரி நான் அதை கேள்வி கேட்கல, நான் கேட்டது என்ன, நீ வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? நான் அட்வொகேட்டை வர வச்சேன்னா அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே சொல்லி சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி அதுதான், வேற என்ன, நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, எப்படிடா இவ்வளோ வீட்டை விட்டு துரத்து போகிறோமே நினைச்செல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க, நானாவே வீட்டை விட்டு போயிடுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிஜமா நீ என்னை வீட்டை விட்டு போயிடுவியா? அன்னைக்கு என்கிட்ட சொன்னியே காவேரி, உங்களை விட்டு என்னால் வாழ முடியாது, நீங்கள் மட்டும் தான் என் வாழ்க்கை நீங்கள் சொன்னீங்க, அப்போ அது உண்மையா பொய்யான்னு சொல்லி விஜய் கேட்க உடனே காவேரி வந்து நான் உண்மையாக தான் சொன்னேன், ஆனால் நான் நம்பிக்கை வச்ச ஆள் உண்மை கிடையாது, அப்படி இருக்கும்போது என்னுடைய வார்த்தை எப்படிங்க உண்மையாக இருக்கும்? அப்படின்னா நீ என் மேலே நம்பிக்கை வச்சது வந்து பொய், ஏன்னா நீ நம்பல அப்படி தானே காவேரி, எப்படி நம்ப முடியும்? சரி காவேரி, எந்த எந்த விதத்துல வந்து நான் நம்பிக்கை இல்லாதவனா நான் நடந்துக்கிட்டேன், அதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து விஜய் கேட்குறாங்க. உடனே காவேரி யோசிக்கிறாங்க, சொல்லு காவேரி, எந்த இடத்துல நான் நம்பிக்கை இல்லாதவனா உனக்கு தெரியுதுன்னு சொல்லி விஜய் கேட்க காவேரி அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.